இன்றைக்கு இளைஞர்களுக்காக விளையாட்டு வீரர்களுக்காக நிறைய பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக மீண்டும் முதலமைச்சராக வந்து நிறைய செய்ய வேண்டும் என்று சொல்லி, அது மட்டுமல்ல கோவை மாவட்டத்துக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்துருக்கீங்க. கேட்ட திட்டங்களை பூரா கொடுத்துருக்கீங்க. அத்திக்கடவு திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம், அதே போல பாத்தீங்கன்னா தொடர்ந்து எங்க மாவட்டத்துக்கு திட்டங்கள் தர வேண்டும் என்று சொல்லி இங்க வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள்லாம் நீங்க வந்து இன்னைக்கு எல்லாமே இது நேரா ஜலந்தர்ல சொல்லி ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்குது. விளையாட்டு வீரர்கள் அணி ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாருமே ஃபார்ம் கொடுத்திருக்கோம். அந்தந்த ஊர்ல நீங்க விளையாட்டு வீரர்கள் அணியில சேரணும். நாளைக்கு நீங்கள் வருகின்ற பொழுது, அண்ணன் முதலமைச்சராக வருகின்ற பொழுது கண்டிப்பா வேலை வாய்ப்பு உட்பட அத்தனைக்கும் அதுக்கு முக்கியத்துவம் இருக்கும் என்று அண்ணன் சொல்லியிருக்காங்க. அந்த அணியை ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பா அது முக்கியத்துவம் இருக்கும் என்று சொல்லி கண்டிப்பாக இங்க வந்திருக்கக்கூடிய அனைவர் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்று இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து தம்பிகளுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் நன்றி. நீங்க அடுத்த விளையாட்டு வீரர்களுக்கும் நிறைய பண்ணி கொடுத்துட்டாரு. ஐம்பது ஆண்டுகளாக வளர்ச்சி, இத்தனை பாலங்கள், சாலைகள், கூட்டு குண்டு திட்டம் எல்லாம் பண்ணிட்டாரு. நம்ம கிரிக்கெட் ஸ்டேடியம் கரெக்டா கேட்டிருந்தோம். ரெண்டு இடத்துல அந்த இடம் பார்த்திருந்தாரு, பாரதியார் யூனிவர்சிட்டிலையும் பைபாஸ்லயும் ஐம்பது ஏக்கர். அது மட்டும் நின்றுச்சு. இவங்க ஒண்ணுமே திமுக வந்து இதுவரை ஒண்ணுமே பண்ணல, நாலு வருஷத்துல எதுவுமே பண்ணல, அவங்க பண்ண மாட்டாங்க. மீண்டும் வந்து அனைவருடைய கோரிக்கையாக, விளையாட்டு வீரர்களுடைய கோரிக்கையாக அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் கண்டிப்பா நீங்க வந்து முதல் முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் உடனே எங்களுக்கு அறிவிச்சு செஞ்சு தரணும் என்ற அன்போடு அந்த கோரிக்கையை அனைவர் சார்பாக வைத்து, இன்றைக்கு எத்தனையோ பேர் புதுசா வர்றாங்க போறாங்க, அதெல்லாம் இல்ல. நீங்க தான் மாணவர்களுக்காக நீங்கள் இருக்கு முதலமைச்சராக இருக்கும்போது கொரோனா வந்த போது அனைவருக்கும் ஆல் பாஸ் பண்ணி அனைவரையும் ஆல் பாஸ் பண்ணீங்க. அதே போல.
ரெடியா இருங்க. அடுத்தது அடுத்தது கிங்ஸ். கீழே உட்காருங்க, அப்படியே டக்குனு உட்காருங்க. வேகமா வா தம்பி, தம்பி வேகமா வேகமா வா, உட்காரு. அடுத்து ஏஎஸ்பி, அதுக்கு அடுத்து சூழ். இங்க பாருங்க, கேமரா பாருங்க. அடுத்தது கலங்கல் சிசி சபரி. அதுக்கு அடுத்து red backs, red backs captain Sakthivel.
எடப்பாடியார் அவர்கள் உங்கள் அனைவரையும் சந்திப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். போது அறிவித்த மரியாதைக்குரிய மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் cheer claps, get up.
நம்முடைய.
பேரூர் செட்டிபாளையம் எம்எஸ்டிசிசி தயாரா இருங்க. உட்காருங்க, உட்காருங்கப்பா, உட்காருங்க தம்பி. அடுத்து ரெட் பேக்ஸ் சூலூர் சட்டமன்ற தொகுதி. தம்பி உட்காருங்கப்பா, வேகமாப்பா, சீக்கிரம். அடுத்தது கிணத்துக்கடவு எஃப்சிசி பிளாக் பேந்தர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டோம். அடுத்தது கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி கிணத்துக்கடவு எஃப்சிசி பிளாக் பேந்தர்ஸ். எல்லாம் கொஞ்சம் வழி விடுங்க, வரவங்களுக்கு விளையாட்டு வீரர்களுக்கு வழி விடுங்க. அடுத்து கிணத்துக்கடவு எஃப்சிசி வாங்கிட்டீங்க. விளையாடும் டைட்டன்ஸ் ரெடியா இருக்கீங்களா? வாங்க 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 வாங்க. அடுத்து விஎஸ்சி மதுக்கரை மார்க்கெட். அண்ணா விஎஸ்சி மதுக்கரை மார்க்கெட் கேப்டன் தினேஷ் வாங்க வாங்க. அதுக்கு அடுத்தது வால்பாறை சட்டமன்ற தொகுதி எரினா கிரிக்கெட் கிளப் வாங்க. வால்பாறை சட்டமன்ற தொகுதி ஆனாமட்டை எரினா கிரிக்கெட் கிளப். உட்காருங்க, நல்லா உட்காருங்கப்பா.
ஏ மாறி மண்டை தொடுறா. ஏ மாறி கும்பிடா மாறி மண்டை.
அதுக்கு அடுத்து சண்டே ஸ்மாஷஸ். அடுத்த அணி வால்பாறை சட்டமன்ற தொகுதி சண்டே ஸ்மாஷஸ். தம்பி பாத்துக்கோ வாங்க. அடுத்தது பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி. எல்லாம் கொஞ்சம் வேகமா வாங்க. பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி வேகமா வாங்க. வந்துட்டீங்களா?
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
தம்பி உட்காருங்கப்பா, வேகமா உட்காருங்க. ஆமா ஆமா. அடுத்து ரவி.